உண்மையிலே ஹாய், வணக்கம் வணக்கம், ஹாய். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இதனுடைய thanigai அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா வடசென்னையில் வந்து அவங்க வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ இங்கே பார்க்கும்போது தான் தெரியுது இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாருமே கூப்பிட்டு கௌரவிச்சிட்டு இருக்காங்க. நல்ல விஷயங்கள் நடக்கிறப்ப சொல்லலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அடுத்த வாரம் லவ் மேரேஜ். ஸோ இந்த இடத்துல நான் நம்மளுடைய thanigai நிறுவனத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க?
அதாவது கேள்வி இங்கே கேட்டுடலாம். நான் கேள்விப்பட்டிருக்கேன்ப்பா,
எல்லா ஸ்டேட்லையும் சிறப்பான இடம் கிடைக்கும். ஆனால் ரொம்ப சிறப்பான இடம் கிடைக்கிற ஒரே ஸ்டேட்டு நம்முடைய thanigai estate தான். ஸோ
கேட்டுடலாம்ப்பா.
இங்கே தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் இருக்கீங்க? சூப்பர்.
அல்டிமேட் சார் தலா ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க?
இப்போ பாருங்க, தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் எவ்வளோ பேர் இருக்கீங்க?
அண்ணே நீங்க என்ன ரெண்டுத்துக்கும் சிரிக்கிறீங்க நீங்க?
அண்ணா யார் ஜெய்சங்கர் ஃபேனா? சூப்பர். அண்ணா ஜெய்சங்கர் அவருடைய ஃபேன். அண்ணா உங்களுக்காக ஜெய்சங்கர் கூப்பிட்றோண்ணே. ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேரும் நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு சர்வே எடுக்கிறோம். யார் வாய்ஸ் பேசும்போது கிளாப்ஸ் சவுண்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு தலையும் கூப்பிடுவோம், தளபதியும் கூப்பிடுவோம். யார் வாய்ஸ் பேசும்போது கிளாப்ஸ் சவுண்ட் அதிகமாக இருக்கு அவங்க தான் ஃபேன்ஸ் அதிகம். ஓகேவா?
ஓகேப்பா
ஃபர்ஸ்ட் தலையை கூப்பிடலாமா தளபதியை கூப்பிடலாமா? தலையா தளபதியா? அந்த அக்கா ரெண்டு பேரும் வேணா கூட்டத்தில் இருக்க மாமனாரை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் நான் ஒருத்தரை கூட்டு வரேன், நீங்கள் ஒருத்தரை கூட்டு வாங்க.
ஓகேம்மா, ஃபர்ஸ்ட் நீ கூட்டு வந்துருமா.
நான் தளபதியை கூட்டு வரேன், நீங்கள் போய் உங்கள் பெரியமாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வாங்க.
நான்
சரி ஓகே, நான் தளபதியை கூட்டு வரேன், கூப்பிடுங்க இன்ட்ரோ.
நான் வந்து ஓகே, உங்கள் அனைவரின் கைத்தட்டலுடன் let's welcome இளைய தளபதி விஜய் அவர்கள். கைத்தட்டுங்க. ஏங்க தளபதி வராருங்க, அப்படியே அதெல்லாம் கைத்தட்டுவாங்க.
தளபதி அவரு இப்போ இப்போ தளபதி அவரு. ஆமா,
தளபதி விஜய் அவர்கள்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் உயிரிலும் மேலான இங்கே வந்திருக்கிற thanigai குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா வணக்கங்கண்ணா வணக்கங்கண்ணா.
சார் ஃப்ரெண்டு வந்திருக்காப்புல, நீங்க சொன்னதான் வர நிற்கிறார் சார்.
கூட்டு வாங்க, வாங்க தலை வாங்க.
ஹலோ கண்ணாம்பூச்சி ரே ரே
அம்மா இங்கே வா வா,
கண்ட பொடி யாரு?
ஆசை முத்தம் தா தா. என்னன்னு சொன்னீங்கன்னா எல்லாரும் சிரிப்பாங்க.
தம்பி மயில் வாங்கணும்,
ஆமா, தம்பிக்கு மயில் வாங்கணும், தங்கச்சிக்கு பாவாடை சட்டை வாங்கணும், எல்லாம் சாரு கொடுக்குற காசுல தான் வாங்கணும். கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க.
வெளிகேட்ட இழுத்து மூடுறான்.
ஏன் என்ன போடலையா? இழுத்து மூடுறீங்க, வேற முறையா மூடலாமே.
எல்லாருக்கும் வயிறார சோறு போடணும்.
அதுதான்டா பிரச்சனை. எல்லாம் பிரியாணி சாப்பிட்டு சும்மா மத மத மதன்னு உட்காந்துருக்கிறாங்க, அதுதான் பிரச்சனையே.
பேரு தூக்குதுரை, பொண்டாட்டி பேர் நிரஞ்சனா, பொண்ணு பேர் ஸ்வேதா.
ஓகே சூப்பர். அப்படியே உங்க ரேஷன் கார்டையும் கொடுத்தீங்கன்னா thanigaiyil ஒரு இடம் வாங்கி உங்களுக்கும் சிறப்பாக செஞ்சுட்டு போயிடலாம்.
வேற ஏதாவது இருக்குதா?
தம்பிங்களா தெருக்க விடலாமா?
சாரை கொஞ்ச நேரம் சிரிக்க விடலாமா? அப்படியே கை கட்டி நிற்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. பட் இருந்தாலும் நான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன். இது யாரு சொன்ன டைலாக்குன்னு தெரியல, என் லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது.
சொல்லுங்க தளபதி.
உசு பேத்துறவங்கள்ட்ட உம்முன்னு, கடுப்பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்குங்கண்ணா. ஆனால் நான் என்ன ஃபாலோ பண்றேன்னா, கட்டின பொண்டாட்டி கம்முன்னு மச்சினிச்சி கும்முன்னு இருந்தால் வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்கும் நண்பா. அவ்வளோதான்.
அண்ணா மச்சினிச்சு இருக்காங்களா உங்களுக்கு?
அதனால தான் பயத்தில் பின்னாடி கை கட்டினாரு. அதை நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லா மனிதனுக்கும் ரெண்டு கை இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே மூணு கை இருக்கு.
என்ன காய்?
வலது கை, இடது கை, இன்னொன்று தனி கை. ஓகேவா? எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. Thank you. Okay, அடுத்து அடுத்து அவங்கள்ட்ட கேட்போம். இதுக்கப்புறம் அவங்க சொல்கிறது தான்.
இதுக்கப்புறம் பாட்டிமா பதினஞ்சு நிமிஷம் நீங்க சொல்றது தான்.
சரோஜா தேவி பேசு.
அவங்க தான் சொன்னாங்க. ஆமாம், பேசுறீங்களா?
பண்ணி பார்க்கலாம்.
ஏதாவது ஒன்று சொல்றது. ஓகே, சூர்யா சார் ஃபேன்ஸ் எவ்வளோ போறீங்க? ரோலெக்ஸா? சூப்பர் தம்பி, சூப்பர்ரா. ஓகே சூர்யா சார்,
என்ன நீ கேட்டா நீ பண்ண, நீ எதை கொத்து விடுற?
அதாவது சூர்யா சார் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கீங்களா? சவுண்டு தான் இங்க, சவுண்டு தான். ஆ சூப்பர்ண்ணே. ஒரு ஸ்டேஜ் எல்லாம் விக்கி சிவா பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது கீழேருந்து பயங்கர சவுண்டு, இறங்குங்க இறங்குங்கன்னு சொல்லிட்டு இருந்தாலும் பண்ணாப்புல.
பிரியாணி வேலை செய்யுது. என்ன சவுண்டு?
சரி ஓகே, சூர்யா சார் ஒரு ஃபேன்ஸ்க்காக சூர்யா சார் தயவு செய்து அப்படியே பேசுங்க.
தம்பி நான் வந்து முயற்சிக்கிறேன்.
நான் சூர்யா சாரோட ஒரு ஒரு பயங்கரமான ஃபேன்.
நானும் பயங்கரமான ஃபேன் தான்.
ஓகே, ஒரு பெரிய கேட்டு let's welcome Suriya sir.
எல்லாத்துக்கும் வணக்கம். ராதாவுக்கு சூர்யா
அண்ணன் உங்களை மூடின்னு போறியான்றது. சரி ஓகே,
மாற்று ஓட்டுறதான் மாறாதது.
Super sir.
சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்ப, டிவியில பார்த்திருப்ப, கூர்ல பார்த்திருப்ப.
பாட்டிமா அந்த படத்தை கேடிவில தான் பார்த்துருக்காங்களா? தெரிஞ்ச இலாக்கா பேசுங்க.
ஓகி அடிச்சா உடனே வெயிட்ரா.
தம்பி இந்த செருப்பை கொஞ்சம் கைட்டுறான், திருந்த மாட்டான்னு நினைக்கிறேன். ஹெவியா வாங்க.
ஓடு மீனோட உருளி மீன் இருக்க காத்திருக்குமா கொக்கு.
அப்படி ஓரமா போய் முக்கு அடுத்தால கூப்பிடவா? ஒரு எஃபெக்டே இல்லை. அங்க பாருங்க, அண்ணன் அமைதியா இருக்காரு பாருங்க.
என்ன சொல்லி கூப்பிட்ட?
ஆ?
என்ன சொல்லி கூப்பிட்ட?
நான் எங்க கூப்பிட்டேன்? நீ தான் வந்த. சரி ஓகே, thanigaiyil ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டேன்.
Call me so. Okay so.
Okay sir.
Rolex so.
யார் நீங்க? யாரு?
ரோலெக்ஸ்.
ஆளை பார்த்தா டீலக்ஸ் பஸ் கண்டக்டர் மாறுற காயம் ரோலெக்ஸா? பட் நாங்க பாரு அண்ணன் என்ஜாய் பண்றாரு பாரு.
நாளைக்கு டே ஒன்.
நாளைக்கு டே ஒன்ல ராஜா, இன்னைக்கு தான் டே ஒன். வாரத்துல முதல் நாள் சண்டே.
மறுபடியும் ஸ்கிராப்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
ஸ்கிராப்ல இருந்து ஆரம்பிக்கிறியா? Super sir, thank you. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
கடைசியா ஒரே சொல்லிக்கவா, உங்க எல்லாரும் வீட்லயும் மழை பெய்யும், ஆனா எங்க வீட்டுல மட்டும்தான் ஜோனு மழை பெய்யும்.
வீட்டு உள்ள பெய்யாதே எந்த வீட்லயும்.
எங்க வீட்டுல தான் சொன்னேன், வீட்டு உள்ளன்னு சொன்னேன்னா அக்கா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாருங்க, என்னன்னு கேளு.
ஓகே, ஏன் உங்க வீட்டுல மட்டும் ஜோன் மழை பெய்யும்? என்னக்கா ஏன் இவர் வீட்டுல மட்டும் ஜோன் மழை பெய்யும்? ஓ, ஜோதிகா மேடம் இருக்காங்களா? சூப்பர் சார், ஒரு பெரிய கைத்தறி விடுங்க.
ஆமாடா
சூர்யா சார் கிளம்பிடுவாரு. நிறைய சவுண்ட் வச்சுக்கிட்டேன். ஓகே, அடுத்து அவங்கள்ட்ட கேட்கலாம். யாரை கூப்பிடல? அவங்க சொல்றதான். ஆ எஸ்டிஆரா? சூப்பர்.
அண்ணா நீங்க காமிச்ச விரலுக்கும் எஸ்டிஆருக்கும் சம்மந்தமே கிடையாது.
அதான் எஸ்டிஆர்னு எப்படி காட்டுறாரு அண்ணன்? ஓகே ஓகே.
நீங்க காமிச்ச மாட்டீங்கப்பா.
ஏங்க எப்படின்னா பீஸ்ங்க.
பீஸ் ப்ரோவா?
ஆ Peace bro.
Okay ம்
போலாமா? ஒரு பேர் எஸ்டிஆர்னா ஏதாவது டிஃப்ரெண்டா?
ஆ கண்டிப்பாக கூட வந்து ஒருத்தர் வந்தே ஆகணும்.
ஆ ஓகே கூட்டலாமா?
எஸ் ஜே சூர்யா கூட்டு வந்து. ஓகேயா?
ஒரு மா ஒரு மாநாடு படம் மாதிரி பண்ணிடலாம்.
மாநாடே பண்ணிடலாம்.
ஓகே.
ம் இல்லைங்க, சிம்பு எங்கே போனாலும் பிரச்சனை பண்றான் பிரச்சனை பண்றான்றாங்க. சிம்பு போடுறதுனால பிரச்சனை பண்ணலங்க, அந்த இடத்துல பிரச்சனை இருக்கு, அதனால சிலம்பரசன் இருக்கான் தட்டுறோம். அந்த நாள் அப்படியே எட்டாகும், எட்டு பத்தாகும், பதினொன்னு இருபதாகும், இப்படி அருகா முழுக்க தட்டுவாங்க. தலைவர் நீங்க வந்து தட்ட சொல்லுங்க, அப்ப தட்டுவாங்க.
வாயிலையும் வயிற்றுலையும் தட்டிட்டு இருக்காங்க சார் அங்க. சரி ஓகே, சாரி, கூப்பிடுங்க.
நீங்க தான் வரணும் வந்து.
ஓ எஸ் ஜே சூர்யா சாரா?
ஆமா
தலைவரே தலைவரே முடியல தலைவரே முடியல தலைவரே முடியல தலைவரே, வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்டு.
தலைவர்.
டேய் உனக்காக தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏஞ்சி அம்மா அங்க பாருன்னு பின்னாடி திரும்பி கை காட்டினா நான் எதுக்குடா?
டேய் எஸ் ஜே சூர்யா வாய்ஸ் கேட்டது நீ ஏன் பண்ணிட்டு இருக்கா, கம்முன்னு இருக்கு, கை தட்டுறா.
தம்பி மில்கி மிஸ்ட் பன்னீரா வாங்கி சாப்பிடுவியா? ஃபுல்லா குஜிடிக்கா இருக்க. பட் இருந்தாலும் ஒன்னே ஒன்று சொல்றேன், thanigai மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டான இடம் தெரியுமா?
ஏன்பா
வருவாங்க, இடத்த புக் பண்ணுவாங்க, வாங்குவாங்க, ரிப்பீட்டு. வருவாங்க, புக் பண்ணுவாங்க, வாங்குவாங்க, ரிப்பீட்டு. நான் மேட்டரை பிடிச்சிட்டேன்.
நீ பிடிச்ச தலைவர், நீ
thanigaiyai பத்தி ஏதாவது பேசினா நம்பிக்கையா கை தட்டுவாங்க.
அந்த பையனை நீங்க இழுத்து பண்ணுங்க தலைவர்.
என்னது சிலுக்கா? நானே மாத்தி மறந்து மறந்து மாத்தி இங்க வந்திருக்கேன், புரியுதா?
தலைவர் அவன் சிலுக்கு வாய்ஸ் கேட்கிறான்.
சிலுக்கு சுமிதா வாய்ஸா? என்ன சிலுக்கு சுமிதா? சரத்குமார் கூட நடிச்ச நமிதாலாம் கேட்க கூடாது. இங்க thanigai மட்டும்தான், புரியுதா?
புரியுது தலைவர்.
யாராவது வேற யாராவது கூட்டு வா.
போங்க போங்க தலைவர்.
அதாவது என்ன சொல்றேன்னா, சில இடத்துல ஒவ்வொரு இடம் நல்லா இருக்கும், ஒரு இடம் நல்லா இருக்காது. ஆனா இங்க thanigaiyல இருக்கிற ஒவ்வொரு இடமுமே நல்லா இருக்கும். அதனால வாங்குங்க. ஆ ஆ ஆ.
ஓகே.